Murugar வந்து கர்நாடகாவில் கொக்கே சுப்பிரமணியா கோயில்னு ஒன்று இருக்குது, அங்கே தான் அவர் பிறந்திருக்கிறார்.
சிவனுக்கு ஒரு மனைவி தான் வருது. ஆனா நீங்க சொல்றது ஒவ்வொரு பேருக்கும் ஒரு மனைவின்ற சொல்றீங்க.
சிவனுக்கு வந்து ஒரு மனைவி இறந்து போச்சு. மீனாட்சிக்கு ஒரு வீட்டுக்காரர் செட்டாக வரல, குழந்தையோட அது அவர்கிட்ட இருந்து விலகி வந்துருச்சு. அதுதான் விநாயகர். ரெண்டு பேரும் வந்து இடையில இணையறாங்க. இணையும் போது அவருக்கு குழந்தை பிறக்கல. அந்த கிருத்திகான்ற ஒரு பெண்ணுக்கு தான் அவர் பிறந்தவர்.
முருகப்பெருமானா?
ஆமாம்.
என் சிஸ்டருக்கு சிரோசிஸ் அண்ட் லிவர் வந்துருச்சு. அவர் பிழைக்க மாட்டா, வீட்டுக்கு எடுத்துன்னு போங்கட்டான். அப்போ ஒரு ஃப்ரெண்டு என்ன பண்ணா, ஆண்டாள் ஸ்ட்ரீட்ல ஒரு டாக்டர் இருக்கார், அவரை பார்க்கலாம். அவர் வந்து ஏதோ ஒரு இன்ஜெக்ஷன் போட்டார், பொழைச்சிக்கிட்டார். 6 மாசத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்த போது எப்படி இருந்தாலும் அப்படி ஆகிட்டான் சார் உடம்ப. அந்த ஆள் பேர் சுப்பிரமணியன். அந்த வினாடியிலேருந்து நான் Muruga பக்தன். அன்னைக்கு பூசின விபூதி தான் அது.
தமிழ் கடவுள் Murugan பற்றி கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம் ஆய்வு செய்த ஒரே நபர் பிரபல சினிமா இயக்குனரான V. Sekar அவர்கள். இந்த பூமியில் முருகப்பெருமான் உண்மையிலேயே வாழ்ந்த ஒரு மனிதன் என திட்டவட்டமாக கூறுகிறார். முருகனின் உண்மையான வரலாறை தேடி இயக்குனர் சேகருடன் பயணிப்போம் வாருங்கள். தமிழர்களின் ஆதி புள்ளியை தேடிச் செல்லும் இம்முயற்சியின் பெயர் மாமன்னன் Murugan.
கடம்பா இடும்பா முருகா, கதிர்வேல் குமாரா மருகா, துடிவேல் அரசர் கரசே, வடிவேல் அருள்வாய் மலர்வாய்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வேலமா இருக்கேன்.
இதுக்கு முன்னாடி நம்ம Murugan ஓட அறுபடை வீடுகளில் அந்த அறுபடை வீடுகள்லேயே முப்படைகள் சார்ந்து பார்த்துட்டோம். அதில் பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம். என்னோட நினைவு சரியாக இருக்கும் பட்சத்தில். இப்போ நான் அடுத்து நாம் சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை இந்த அடுத்த முப்படை வீடுகளை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாம் இதுக்கு முன்னாடி 3 வீடுகள் பற்றி பேசியிருந்தோம்ல, அதில் நாம் சொல்ல தவறிய அப்படின்னா இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்களை உங்களால் ஷேர் பண்ண முடியுமா?
சரி, கண்டிப்பாக. அதுக்கு முன்னாடி உனக்கு என்னுடைய பாராட்டுகள். என்னென்னா, முருகர் பற்றி முதல்ல நிறைய படங்கள் வந்தது. புராண படங்கள்லாம் நிறைய. அது ஏபி நாகராஜன் எடுத்தார், தேவர் ஃபிலிம்ஸு பிரமாதமான படங்கள்லாம் எடுத்தாங்க. சினிமானா முருகர் படம் இல்லாமல் இருக்காதுன்ற ஒரு கட்டம் இருந்தது.
இருக்காது இப்போ வரைக்கும் சார். பொன்னியின் செல்வன் வரைக்கும் வெற்றிவேல் முழக்கம் தான் கேட்க முடியுது.
இருக்குது. அது கொஞ்சம் இன்டைரக்டாக இருக்குது. நேரடியாக நிறைய விஷயங்கள் தேவர் ஃபிலிம்ஸாக இருந்தாலும் சரி, அது வந்து இவராக இருந்தாலும் சரி, நம்ம ஏபி நாகராஜனாக இருந்தாலும் சரி, அந்த முருகரை கொண்டு வந்து அப்படியே கண்ணு முன்னாடி நிறுத்தினாங்க.
நாகராஜன்
இன்றைக்கி மீடியாவில் நீ மாயன் டிவியில் முருகரை வந்து டச் பண்ணுற, அது வந்து கண்டிப்பாக அதாவது இந்த முருகனுடைய இது இருக்கு இல்லையா, வரலாறு உன்னை பாதுகாக்கும்.
கண்டிப்பாக சார், நன்றி சார்.
ஏன்னா முருகர் வரலாறு நீ பாதுகாக்கிற என்பது முருகர் ஒன்று ஏதோ ஒரு வகையில் ஒரு ரசிகர் மூலியமாக பாதுகாப்பார்.
எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பொறுப்பாக பார்க்குறோம் சார். முருகனை இந்த தலைமுறைகிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதை பொறுப்பாக பார்க்குறோம் சார்.
கேட்கணும். ஏன்னா ஒரு தமிழர்கள் ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு வரலாறு Murugan வரலாறு. அதை அந்த கடமை நீ செய்கிற அந்த பேட்டின்றதுனால தான் எனக்கு ஒரு ஆர்வம் இதில் இருக்குது. சரி, ஏற்கனவே 3 படை வீடு பார்த்துருக்கோம். ஒன்று வந்து திருப்பரங்குன்றம், 2 வந்து திருச்செந்தூர், 3 பழனி. திருமணம் நடந்தது திருப்பரங்குன்றம், வளர்ந்தது பிறந்து வளர்ந்ததுல அங்கே திருச்செந்தூர் சண்டை போட்டது சூரபத்மனோட. பழனி வந்து அவர் கோச்சிக்கிட்டு பழனியில் வந்து கோமணத்தோட ஆண்டியா நின்ன இடம். 3 இடம் பார்த்துருக்கோம். இது 7 எபிசோடில் நீங்கள் தெளிவாக போட்டிருந்தீங்க. நான் வந்து ஒரு வெறும் பழைய புராணத்தில் வந்து என்ன எல்லாத்தையும் சொல்ல முடியாது அவங்களால. 6 படை வீடுக்குள்ளேயே வந்து முருகர் எல்லா வரலாறையும் சொல்லிட முடியாது. முருகர் வரலாறு ரொம்ப பெருசு. 6 படை வீடு முக்கியமான இடங்களை மட்டும் சொல்லிட்டு அந்த 6 படை வீடில் புத்தகம் எழுதுனவங்களும் சரி, சினிமாலே கொஞ்சம் தொட்டு தொட்டு தான் போயிருக்கிறாங்க. ஆனால் முழு வரலாறையும் சொல்லாததுனால நாம் கொஞ்சம் விலாவரியாக அதை பற்றி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஃபிலிம் போட்டு படம் எடுக்கிறதுனா நீ சுருக்கிடுவேன், நீ வந்து கொஞ்சம் யூடியூப்ன்றதுனால கொஞ்சம் விலாவரியாக பேச வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் ஏற்கனவே அந்த 3 படை வீட்டில் நம்ம பேசுனதில் புராணத்தில் உள்ளபடி நம்ம கொஞ்சம் பேசியிருக்கிறோம், எல்லாத்தையும் கொஞ்சம் பேசியிருக்கோம். அதை கொஞ்சம் நம்ம நினைவுபடுத்திக்கணும். முருகர் வந்து திருப்பரங்குன்றத்தில் வந்து பிறந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அல்ல. நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் சுப்பிரமணியான்னு ஒரு இடம் இருக்குது. கொக்கே சுப்பிரமணியா கோயில்னு ஒன்று இருக்குது. அது கர்நாடகத்தில் ரொம்ப ஃபேமஸ். நான் அங்கே போயிருக்கிறேன். அங்கே தான் அவர் பிறந்திருக்கிறார். கார்த்திகை பெண், அவங்க அம்மா பேர் கிருத்திகா.
ஓ,
அந்த கிருத்திகான்ற ஒரு பெண்ணுக்கு தான் அவர் பிறந்தவர்.
முருகப்பெருமானா?
ஆமாம், சிவபெருமானுக்கு மீனாட்சிக்கும் குழந்தை இல்லை. மீனாட்சி வந்து ஏற்கனவே வீரபத்திரரோட கலந்து ஒரு வீர பாண்டியன் என்ற பேரில் இருக்கிற ஒரு விநாயகர் உருவாயிருக்கார். மீனாட்சிக்கும் வீரபத்திரருக்கும் ஒரு குழந்தை இருக்குது. இன்றைக்கே நிறைய டைவர்ஸ் இருக்கிற மாதிரி அந்த காலத்தில் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாததுனால ஒரு டைவர்ஸ் வந்துடுது. அவங்க ஒரு குழந்தையோட வெளியில் வந்துடுறாங்க. வீரபத்திரர் எனக்கு பிடிக்கல அப்படின்னு குழந்தையோட வெளியில் வந்துடுறாங்க.
அதே மாதிரி சிவபெருமான் வந்து மொத மனைவி இறந்து போகிறாங்க பார்வதி. அவங்க யாகத்தில், அவங்க அப்பா பண்ண தக்கன் யாகத்தில் போய் கணவனுக்காக ஒரு நியாயம் கேட்க போனாங்க. அந்த தீயில வந்து அவங்க ரோஷத்தில் இறங்கிட்டாங்க, எவனும் காப்பாற்றலை, இறந்து போச்சு. மனைவி இப்படி யாகத்தில் இறந்து போனதுனால வெக்ஸானவர் அப்புறம் கல்யாணம் பண்ணிக்காமல் அப்படியே இருந்தார் இல்லையா. அப்புறம் அவருக்கு ஏதோ ஒரு வகையில் மீனாட்சிக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆகுது.
ஆனால் சார் இப்போ வரைக்கும் ஒரு தெளிவில்லை. மீனாட்சி, பார்வதி, அம்பாள் இப்படி ஒவ்வொரு பேராக சொல்கிறோம். பெண் தெய்வம் பேர்னு எதை சொன்னாலும் அது எல்லாமே பார்வதி தான்ப்பா குறிக்குது அப்படின்னுறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா சிவனுக்கு ஒரு மனைவின்னு தான் வருது ஃபுல்லாகவே. ஆனால் நீங்கள் சொல்கிறது ஒவ்வொரு பேருக்கும் ஒரு மனைவின்ற சொல்கிறீங்க.
இல்லை, அது என்னென்னா ஒரு கேட்குறவங்களுக்கு சொல்லும்போது விளக்கம்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது இல்லையா, அது சுருக்கமாக சொல்லிடுவாங்க இல்லையா. ஒரு தடவை எங்கள் வீட்டுக்கு வராங்கன்னா அவங்ககிட்ட போய் எல்லா குடும்பத்தில் இருக்கிற விஷயத்தையும் சொல்ல மாட்டோம் இல்லையா. ஆமாம். அப்புறம் இவங்க தாங்க என் ஒய்ஃப்ன்னுவோம். அப்புறம் ஒரு தடவை நமக்கு தெரிஞ்சவன் யாராவது வந்தான்னா நீ வேற ஒரு இடத்துல வந்து என்னை பாருங்கன்னுவான். அங்கேயும் பார்த்தா ஒரு குடும்பத்தோட இருப்பேன். ஏ சார், இந்த ஒய்ஃபா அந்த ஒய்ஃபா சார்? அது செகண்டுன்னு சொல்லுவேன். நீ என்கிட்ட பழக பழக தான் எனக்கு 5 ஒய்ஃப் இருக்குன்னு உனக்கு தெரியும் இல்லையா? இல்லை புரியுதா? அதே மாதிரி உள்ளே போக போக தான் தெரியும். சிவனுக்கு வந்து ஒரு மனைவி இறந்து போச்சு, நல்லவர், அதனால் அந்த ஒய்ஃபுக்காக கல்யாணம் பண்ணாமல் இருந்தார். மீனாட்சிக்கு ஒரு வீட்டுக்காரர் செட்டாக வரல, குழந்தையோட அது அவர்கிட்ட இருந்து விலகி வந்துச்சு. அதுதான் விநாயகர்.
ஓகே.
அப்படி வந்த அவங்களுக்கும் இவங்களுக்கும் இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது. இவர் நல்லவர், எதிர்ச்சா ஒய்ஃப் இறந்து போச்சு, அந்த அம்மாவும் நல்லவங்க, அது கேரக்டராக ஒத்து போகல அவரோட. அவர் வந்து அவங்களோட பழகி கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டு ஒரு குழந்தைய உருவாக்கிட்டு கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு எஸ்கேப் ஆகிறாரு. அதனால் அந்த அம்மா கோவம் போட்டு தூக்கி போட்டு வந்துருச்சு இல்லையா. அப்போது ரெண்டு பேரும் வந்து இடையில இணையிறாங்க. இணையும் போது அவருக்கு குழந்தை பிறக்கலை சிவனுக்கு. ஏன்னா கொஞ்சம் ஏஜ் ஆனவர். எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு எவ்வளோ கேப் இருக்கும் ஏஜ் இல்லையா? அந்த மாதிரி வந்து இவருக்கு ஒரு 75 வயசு இருக்கும்பொழுது சிவனுக்கு, மீனாட்சிக்கு ஒரு 40 இருக்கும். அந்த அம்மாவுக்கு குழந்தை பிறக்கிற பாக்கியம் இருக்குது. ஆனால் இவருக்கு கொஞ்சம் ஏஜ். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அல்ல இவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை உருவாகலை, ரெண்டு பேருக்குமே குழந்தை உருவாகலைன்னு ஒன்று என்ன பண்ணுறாங்கன்னா, சிவனே வந்து ஒரு வைத்திய முறைகள்லாம் முயற்சி எடுத்து சித்த வைத்திய முறையில் ஏஜ் ஆனால் கூட சில மருத்துவ முறைகள்லாம் கடைபிடிச்சி குழந்தை உருவாக்கணும். சிவன் கூட நம்ம ஒரு குழந்தை பெற்றுக்கணும். நல்ல புருஷன் கிடைச்சிருக்கும் போது குழந்தை உருவாகலைன்னா நல்லா இருக்காது இல்லையா? தப்பான புருஷன்கிட்ட ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டோம், நல்ல புருஷன்கிட்ட ஒரு குழந்தை வேணும்ல. அவரு என்ன நினைக்கிறாருன்னா, இறந்து போச்சு உமா, இப்போ நல்ல ஒரு பொண்டாட்டி கிடைச்சிருக்குது, ஒரு குழந்தை பெற்றுக்கலாம்னா குழந்தை கிடையாது இல்லை. அப்போ யார் பெற்றுக்கலாம்? ஒன்று நினச்சா மீனாட்சி ஒரு குழந்தைய பெற்றுக்கலாம், இல்லை இவரும் பெற்றுக்கலாம். ஆனால் ரெண்டு பேருக்குள்ள குழந்தை வேணுமே. அப்போ ட்ரை பண்ணுறாங்க. ட்ரை பண்ணும்போது என்ன ஆகி போகுதுன்னா, மீனாட்சி குழந்தை பேர் இல்லை, இனிமேல் இல்லை, அது ஒரு குழந்தை தான் அவங்களுக்கு, இனிமேல் வேணும்னா சிவனுக்கு பிறக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. உடனே மீனாட்சி பெருந்தன்மையா, ஏங்க உங்களுக்கு தான் குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, ஏன் நீங்கள் ஒரு குழந்தைய பெற்றீங்களே, நான் வேற ஆள் கூட தானே பிறக்க முடியும், நான் அனுமதி தரேன், உங்களை மாதிரி ஒரு குழந்தை இருந்தால் நல்லா இருக்கும்ல, ஒரு நல்ல புருஷன் ஒரு நல்ல ஒரு குழந்தை உன் மூலியமாக வரும்ல, உன் பிளட்ல ஒன்று வேணும்ல அப்படின்னு மனைவியே அனுமதி கொடுத்ததுனால இவர் போய் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நல்ல ஃபேமிலியில் இருக்கிற ஒரு கேர்ள் தயார் பண்ணி கிருத்திகா, அதை வச்சு தான் அவங்க பேரில் தான் கிருத்திகன்னு கொண்டாடுறோம் நம்ம.
ஓகே. கீர்த்திகா. ஓ, கிருத்திகா அப்படிதான் கொண்டாடுறாங்க.
வேகமாக கொண்டாடுறோம்.
இன்ட்ரெஸ்டிங். ஓகே.
ஆமாம், ஏன்னா Murugan உடைய அம்மா அவங்க, அதனால தான் கிருத்திகை அன்னைக்கு Murugan உடைய அந்த வீட்டில் கொண்டாடுறோம்ல,
ஓகே. ஆமா ஆமா.
மாதம் மாசமாக கிருத்திகை கொண்டாடுறோம்ல, தை கிருத்திகை அந்த கிருத்திகைன்னு, அது கிருத்திகான்றதுல தான் வந்து அந்த அம்மா ஒருத்தர் தேர்ந்தெடுத்து அதில் அந்த கிருத்திகா மூலியமாக தான் வந்து ஒரு சிவன் வந்து ஒரு குழந்தை. இந்த மீனாட்சி என்ன கண்டிஷன் போடுறாங்கன்னா, சிவன் வந்து மதுரையினுடைய ராஜா, நான் வந்து அவனுடைய இளவரசி, அதாவது ராணி.
ராணி.
நாங்கள் வந்து உலக லெவலுக்கு ஃபேமஸ். நாங்கள் எதுக்கு ஒரு குழந்தை பெற்றுக்கிறோம்னா இந்த மதுரையை ஆள்றதுக்கு. ஏற்கனவே விநாயகர் இருக்காரு மீனாட்சிக்கு ஒரு, ஆனால் அவர் ஏன் மதுரையை ஆள முடியாதுன்னா, அவருடைய அந்த முதல் லவர் இருக்கார் இல்லையா வீரபத்திரன், அவர் வந்து அரச குடும்பத்தை சேர்ந்தவர் இல்லை, ஒரு சோல்ஜர். ஒரு சோல்ஜருக்கு பிறந்தவங்க வந்து நாட்டை ஆள முடியாது அந்த காலத்தில். ஒரு அரச பாரம்பரியம் தான் அரச நாட்டை ஆள முடியும், அது ட்ரெடிஷன் இருக்கணும் அதுக்கு. இப்போ சிவனுக்கு குழந்தை பிறந்தா அது நாட்டை ஆள முடியும். ஆனால் மீனாட்சிக்கு பிறந்த விநாயகர் வந்து ஏன்னா அவங்க அப்பா வீரபத்திரன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு சோல்ஜர்.
ஆள முடியாது. அதனால தான் இளவரசராக நிறைய சிலைகள் சார்ந்து முருகரை பார்க்க முடியுது, விநாயகரை பார்க்க முடியல.
ஆமாம், ராஜ அலங்காரம் வந்து விநாயகருக்கு இருக்காது.
ஆமாம், பெருசாக பார்க்க முடியாது.
ராஜ அலங்காரன்றது எங்கேயுமே விநாயகருக்கு இருக்காது.
விநாயகர் கிடையாது. எஸ், முருகருக்கு தான் இருக்கும்.
ராஜ அலங்காரம்னா முருகருக்கு தான் ராஜ அலங்காரம் இருக்கும். அது பழனியில் பார்த்தீங்கன்னா விளையாடுப்பாங்க, எல்லா இடத்துலையும் ராஜ அலங்காரம் ராஜ அலங்காரம்.
மேலோட்டமாக பார்க்க சின்ன விஷயமா இருக்குது, பின்னாடி பார்த்தா இவ்வளோ பெரிய விஷயம் வந்து
ஆமாம், அதனால என்ன பண்ணாங்கன்னா இந்த மதுரையில் இருந்துக்கிட்டு உலகம் பூரா ஆளக்கூடிய ஒரு ஃபேமஸான ஒரு சிவன், ஃபேமஸான ஒரு மீனாட்சிக்கு ஒரு வாரிசுக்காக தான் போய் அந்த அம்மாட்ட என்ன சொல்கிறான்னா, நீ என் வீட்டுக்காருக்கு ஒரு டெஸ்ட் ஒரு குழந்தை மட்டும் கொடுக்கணும்.
சரகசி மெத்தடு மாதிரி அப்பயே
ஆமாம், நீ பெற்று கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல இருக்கக்கூடாது, வேற எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிடணும். ஏன்னா நீ இருந்தீன்னா அந்த உருவான குழந்தை இருக்குல்ல, அதுக்கு ஒரு குழப்பம் வரும். நான் அம்மாவா நீ அம்மாவான்னு நினைக்கும். இப்போ அந்த குழந்தைக்கு வந்து நான் தான் அம்மா அப்படின்னு சொல்லி தான் வளர்ப்போம். யாருக்கு?
முருகப்பெருமானுக்கு.
உனக்கு பிறக்கிற அந்த குழந்தைக்கு. அப்போ வளர்க்கும் பொழுது அதுக்கு நீ இருந்தீங்கன்னா ரெண்டு கன்ஃபியூஷன் இருக்கும், பெற்றவங்களா வளர்த்தவங்களான்னு இருக்கும் அப்படின்னு பெற்று கொடு. சரின்னு அந்த அம்மா ஒத்துக்கிறாங்க. அவங்க ஒரு மிடில் கிளாஸ்.
அதுதான் கொக்கே சுப்பிரமணிய கோயில் இருக்கு இல்லையா, அந்த Murugan கோயிலில் அந்த இருக்கிற ஏரியாவில் தான் அந்த அம்மாவை தேர்ந்தெடுத்து அந்த குழந்தைய சிவனுக்கும் அவங்களுக்கு ஒரு குழந்தையை உருவாக்கி அந்த குழந்தையை பெற்று கொடுத்துட்டு அந்த அம்மா வந்து தமிழ்நாட்டை விட்டே வந்து வட இந்தியாவுக்கு போயிடுறாங்க. ஏன்னா அந்த குழந்தைக்கு நாம் ஒரு தாய் இருக்கிறாங்கன்னே தெரியக்கூடாது, உரிமை கொண்டாடக்கூடாது. அப்போ என்ன டிஸ்டர்ப் ஆகும்னா அவர் நாட்டை ஆளும்போது டிஸ்டர்ப் வந்துடும் இல்லையா அப்படின்னு அந்த குழந்தைய அப்படியே எடுத்துட்டு வந்து வளர்த்த இடம் தான் வந்து இது. எது? திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் 6 பெண்கள் வந்து அந்த முருகரை பாதுகாப்பாக வளர்க்குறாங்க. ஏன் 6 பெண்கள்? 6 பெண்கள் வளர்க்கணும் Murugan ஐ அப்படின்னா அப்பவே அஸ்ட்ராலஜி பார்க்குறாங்க. இப்போது ஒரு சாதாரண ஒரு குழந்தைன்னா ஜாதகம்லாம் பார்க்க மாட்டாங்க, ஏதோ பிறக்கும் வளரும் அப்புறம் எதிர்த்து அது பெரிய ஆளாயிடும் சில நேரங்களில். ஆனால் இது வந்து மிகப்பெரிய ஃபேமஸாக, உலக ஃபேமஸாக இருக்கக்கூடிய சிவனுக்கும் மீனாட்சிக்கும் அடுத்து வாரிசாக மதுரையில் இருந்துக்கிட்டு உலகத்தை ஆள போகிற ஒரு முக்கியமான ஆள். அதனால் இந்த குழந்தை பிறந்த உடனே அதுக்கு ஜாதகம் பார்க்குறாங்க. அந்த ஜாதகப்படி Murugan வந்து பெரிய ஆளாக வர்றதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகள் இருக்கு. அவர் வந்து பிறந்த அன்னைக்கு வந்து 6 ஸ்டார் வந்து வானத்தில் இருக்கு. அருமீன், அருமீன் 6 மீன்கள் 6 ஸ்டார் வந்து ஒன்றா இருந்திருக்கு.
அருமீன். ஓகே.
அதனால அதை வச்சு ஜாதகார் சொல்றார், தம்பி பிறந்த ஜாதகம் நல்லா இருக்கு, வானத்தில் 6 ஸ்டார் ஒன்றா இருக்கு, அதனால இவர் இன்னும் ஃபேமஸாக வருவார். 6 வந்து இவருடைய அதிர்ஷ்டம் என்னன்ட்டு போயிட்டார். அவர் ஜாதகம்லாம் குறிச்சு கொடுத்துட்டு குழந்தை பிறந்த உடனே இந்த குழந்தைய என்ன நினைக்கிறாங்கன்னா 6ன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்போ 6 பெண்களை வச்சு வளர்க்குறாங்க.
ஓகே.
6 சென்டிமெண்ட்டாக அவங்க கணக்கு நினைக்கிறாங்க. அதனால தான் இவரை வச்சு வரலாறு எழுதினவங்க கூட 6 படை வீடுன்னு எழுதுறான். ஏன்னா அந்த 6 நம்பர்ன்றது அவருக்கு சென்டிமெண்ட்.
6 முகமே வந்துருக்கு.
6 முகம், 6 டைமென்ஷன், பேரே வந்து 6 முகம்னு பேர் வைக்கிறாங்க. இதெல்லாம் எதை குறிக்குதுன்னா Murugan உக்கு 6 வந்து சென்டிமெண்ட் நம்பர் அப்படின்னா. அப்போ அவர் கார்த்திகைக்கு அங்கே பிறக்கிறார். அந்த பிறந்த அந்த குழந்தைய எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. திருப்பரங்குன்றத்தில் தான் வளர்க்குறாங்க. வளர்க்கும் பொழுது என்ன பண்ணிட்டாங்கன்னா வெளியில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் சொல்லலை, அது மீனாட்சிக்கு பிறந்ததாவே. ஏன்னா அது மேலெடுத்த விஷயம் இல்லை, அது எங்கே பிறந்து எங்கே கொண்டு வந்தாங்கன்னு சொல்ல, ஹாஸ்பிட்டலில் பிறந்ததா வீட்டில் பிறந்ததான்னு இல்லை, கொண்டு வந்து மீனாட்சிக்கு குழந்தை பிறந்திருக்கு, யார் சிவனுக்கு அப்படின்னு அப்படியே வளர்க்குறாங்க. இந்த வரலாறு வந்து லைட்டாக சொல்லியிருக்கிறாங்க. எதில்? புராணத்தில். புராணத்தில் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து சிவனுடைய விந்துக்கு அது வேற மாதிரி கொஞ்சம் கற்பனை கொஞ்சம் கலந்து அப்படி சொல்லியிருப்பாங்க. ஆனால் சிவனுக்கு பிறந்ததான் முருகன்றதும் அது மீனாட்சிக்கு பிறக்கலன்றதும் புராணத்திலே சொல்லியிருக்காங்க. புராணத்திலே இருக்கு. எங்கேயுமே மீனாட்சிக்கு பிறந்த குழந்தைன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆமாம், சிவன் மூலமாக தோன்றிய குழந்தை தான் சொல்கிறாங்க, நெற்றிக்கண்ணு சொல்கிறாங்க.
அது சிவகுமாரன் தானே, அதுக்கு பேர் ஏன் வைக்கிறாங்க?
கரெக்டு.
மீனாட்சி குமாரன் வைக்க மாட்டாங்களே.
சிவகுமாரன்.
மீனாட்சி வளர்க்குறாங்க, எடுத்து அந்த குழந்தைய வளர்க்குறாங்க, அவ்வளோதான்.
ஓகே
அந்த ஒரு வரலாறு மட்டும் நாம சொல்ல போகிறது ஏற்கனவே புராணத்தில் இருக்கு. இது ஒன்று மட்டும் தான் கூடுதலாக சொல்கிறோன்னா, சுப்பிரமணியான்ற இடத்துல பிறந்தாருன்ற வரலாறு மட்டும்தான் அதில் விட்டு போயிருக்கு.
ஓகே.
ஏன்னாக்கா ஒரு காலகட்டத்தில் வந்து தமிழ்நாட்டுடைய எல்லை வந்து இந்தியா வரைக்கும் இருந்தது, இந்தியாவுக்கு வெளியில் வரைக்கும் இருந்தது.
எஸ். கடல் கடந்து நம்ம ஆண்ட நிலப்பரப்பு எல்லாமே தமிழர்கள் நிலப்பரப்பாக இருந்தது.
மலேசியா, சிங்கப்பூர், உக்ரைன் அதெல்லாம் வேர்ல்டில் முக்கால்வாசி பகுதி வந்து இருந்திருக்கு. ஆனால் அது சுருங்கி சுருங்கி வரும்பொழுது ஆறுபடை வீடும் சுருங்கிக்கிட்டே இருக்கு. ஒன்று புரியுதுங்களா? அதனுடைய முருகனுடைய வரலாறை வந்து சுருக்கி கொண்டு வந்துடுறாங்க. அதனால என்னன்னா அந்த கொக்கே சுப்பிரமணியான்ற பிறந்த இடத்த பற்றி ரொம்ப விலாவரியாக யாரும் ஏன் சொல்லலைன்னா, அது சொன்னால் என்ன வரும்னா, அது கிருத்திகாகன்றதுக்கு பிறந்தாருன்னு வரும். அப்புறம் இது யாரோ வந்து மீனாட்சிக்கு பிறக்கலன்றது வரும்.
ஓகே.
அப்புறம் இது போய் ரெண்டு பேர் கேள்வி கேட்பாங்க. அதனால அந்த சுப்பிரமணியாவில் பிறந்தான்றதையும் ஆஃப் பண்ணிட்டு அது இங்கே கொண்டு வந்துட்டாங்க. மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் பிறந்தாரு அப்படின்னு கொண்டு வந்துட்டா கேள்விக்கு இடம்லாம் போயிடும்ல.
ஆனால் உண்மை என்னன்னா, தெளிவு கேட்குறேன், திருப்பரங்குன்றத்தில் முருகர் பிறக்கலை, கர்நாடகாவில் பிறந்திருக்காரு.
பிறக்கலை, பிறந்திருக்காரு, கேட்டாரு.
அங்கே ஒரு கோயிலே இருக்குது. இப்போ வரைக்கும் இருக்கா சார் அது?
ஆமாம்மா, அது ஒரு மிகப்பெரிய கோயில்.
ஆ ஓகே. அப்படி ஒரு கோயில் இருக்குன்னா அங்கே கல்வெட்டில் பொறிச்சிருப்பாங்களே முருகர் பிறந்த இடம்னு சொல்லிட்டு, அது போல தானே இருக்கா?
அது அந்த ஊர் வரலாறுல இருக்கு.
ஓகே.
ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து 5 வரலாறு இருக்கும் தெரியுமில்ல.
ஆமாம்.
ஆனால் அந்த ஊர் புராண வரலாறுல இருக்கு.
ஓ, கர்நாடகா புராண வரலாறு.
புராண வரலாறுல இருக்கு.
அதில் என்னன்னு சார் குறிப்பிட்டிருப்பாங்க முருகர்ன்ற பேரை?
சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியா.
சுப்பிரமணியன் தான் முதல்ல அவருக்கு வைக்கப்பட்ட பேர்.
ஓகே. அந்த பெயருக்கான காரணம் சொல்ல முடியுமா?
சு பிரம்மன். இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர்னு சொல்றோம்ல. இன்ஸ்பெக்டர்னா பெரிய ஆளு, சப் இன்ஸ்பெக்டர்னா அடுத்த லெவலுக்கு.
அடுத்த லெவல்.
பிரம்மான்னா பெரிய ஆளு, அடுத்தது சுப்பிரம்மன், சுப்பிரம்மன், சப்ரம்மன்.
ஓ ஓகே. சுப்பிரமன். ஓகே.
அதாவது பிரம்மாவுக்கு அடுத்த லெவல். அதான் பிரம்மா மாதிரி வரணும் அப்படின்னு அந்த பேரை வச்சதே பிரம்மா தான் வச்சார் அவருக்கு பேர்.
கடைசியில் ஜெயிலில் பிடிச்சி போடுறது பிரம்மாவை இவர் தான்.
ஆமா, ஆனா யார் பேர் வச்சாரு அவரே தூக்கி இவர் உள்ள போட்டார். அது பின்னாடி அது நடந்தது. ஆனா பேர் இவர் தான் வச்சார். என்ன மாதிரி வரணும் அப்படின்னாரு, அவன் தான் தூக்கி உள்ள போட்டான் பின்னாடி.
ஓகே.
இது வந்து ஒரு வரலாறு. யாரெல்லாம் கர்நாடகாவுக்கு போறாங்களோ அவங்க எல்லாம் வந்து கொக்கே சுப்பிரமணியா அந்த கோயிலுக்கு போகணும், பார்க்கணும். அது மிக முக்கியமான ஒரு கோயில்.
ஸோ இது வரைக்கும் இதை பற்றி யாருக்குமே தெரியாது சார். டு பி ஃப்ராங்க், இப்போ தான் முத முறையாக தெரிஞ்சுக்கிறோம். இப்படி
முருகனுடைய பிறந்த இடம் அதுதான்.
வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.